சீயான் விக்ரம் என்று அழைக்கப்படுகிற நடிகர் விக்ரம் அவருடைய வாழ்க்கை பயணம். ராசி இல்லாத நடிகர் என்று இந்த தமிழ் சினிமாவினால ஒதுக்கி தள்ளப்பட்டவர் தான் இவர். ஏறக்குறைய பத்தாண்டு காலம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு கிடைக்கிற படத்துலலாம் ஏதாவது ஒரு படம் நமக்கு கிளிக் ஆயிரும் அப்படின்னு கடுமையாக போராடி கொண்டே இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்துல தான் இயக்குனர் பாலாவுடைய சேது என்கிற படம் கிடைத்து அதுல தன்னுடைய தனித்த முத்திரையை பதித்து இன்றைக்கு தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர்கள் ஒருவராக இருக்கிறார். ஆரம்பத்துல நடிப்புல எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாம தமிழ் திரையுலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல கால் பதித்தவர் படிப்படியாக தனது திறமைகளை வளர்த்து கொண்டு தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, தமிழ் என்று பல மொழிகளிலும் நடித்து வருகிறார். தேசிய விருது, தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது, ஆறு முறை பிலிம்பேர் விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, விஜய் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, அம்ரிதா பட விருது, சர்வதேச தமிழ் பட விருது, விகடன் விருது என்று இவர் வாங்காத விருதுகளே இல்லை. ஆனாலும் நடிகர் விக்ரம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப சாதாரணமான கஷ்டங்களை அனுபவிக்கல. ஒரு பெரிய மகா போராட்டத்தை போராடி தான் இந்த இடத்துல வந்து அவர் உட்கார்ந்திருக்கிறார். இந்த நடிகர் சீயான் விக்ரம் அவர்கள் யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், இந்த சினிமா துறையில அவர் பட்ட கஷ்டங்கள், சாதித்த சாதனைகள், இந்த சினிமா துறையில இவர் வரும்பொழுது இவருடைய சொந்த தாய் வழி மாமன் இந்த சினிமாவில் கொடிகட்டி பறந்தார், அவங்க ஏன் இவருக்கு உதவி பண்ணலை, இந்த சினிமா துறையில சர்வைவல் ஆகிறதுக்காக இவர் என்ன வேலையெல்லாம் செய்து கொண்டிருந்தார், இவருடைய சம்பளம் என்ன அப்படின்னு இந்த சீயான் விக்ரமுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களும் தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஆர் எஸ் ராஜா டாக்கீஸ். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. சீயான் விக்ரம் யார், அவரை பத்தி பார்க்கலாம். சீயான் விக்ரம் அவர்கள் கிறிஸ்துவ தந்தையான வினோத் ராஜுக்கும் இந்து தாயான ராஜேஸ்வரிக்கும் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஏப்ரல் பதினேழுல பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் விக்ரம் கென்னடி வினோத் ராஜ் என்பதாகும். இவருடைய அம்மா ஒரு சப் கலெக்டராக வேலை பார்த்திருக்கிறார் மற்றும் புகழ்பெற்ற நடிகரும் தயாரிப்பாளருமான தியாகராஜன் சகோதரியும் ஆவார். சேலம் அருகேயுள்ள மலை பிரதேசமான ஏற்காட்டில் உள்ள மான்ஃபோர்ட் பள்ளியில தனது பள்ளி படிப்பை தொடங்கினார். பள்ளியில படித்து கொண்டிருக்கும் போதே கராத்தே, நீச்சல் போன்ற பல அற்புத கலைகளை கற்று இவர் தேர்ந்திருக்கிறார். தனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த அவர் திரையுலகத்துல கால் பதிக்க எண்ணியிருக்கிறார். ஏன்னா தன்னுடைய தந்தையான வினோத் ராஜ் அவர்கள் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் தனது சொந்த ஊரான பரமக்குடியை விட்டு வாய்ப்புகள் தேடி சென்னைக்கு ஓடி வந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு துணை கதாபாத்திரங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் மட்டும்தான் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனால் அவர் மனமுடைந்து போயிருக்கிறார். இதுவே விக்ரமுக்குள் ஒரு வெறியை தூண்டி இருக்கிறது. தன்னுடைய அப்பாவுக்கு கிடைக்காத அந்த சந்தோஷத்தையும் புகழையும் தான் எப்படியாவது மீட்டு எடுக்கணும், இது தனக்கு கௌரவ பிரச்சனை அப்படின்னு அவர் நினைத்திருக்கிறார். தனது தந்தை அடைய நினைத்த லட்சியத்தை தான் அடைந்து அவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சிறு வயதிலேயே இவர் உறுதியும் எடுத்திருக்கிறார். ஆனால் அவரது விருப்பத்திற்கு அவரது தந்தை தான் தடையாக இருந்திருக்கிறார். தான் சந்தித்த தோல்வியை தனது மகனும் சந்திக்க கூடாது என்று கருதிய அவர் விக்ரம கல்லூரியில சேர்த்து விட்டிருக்கிறார். சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியில ஆங்கிலத்தில் தனது இளங்கலை பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுல இவர் படிக்க ஆரம்பித்தார். அதன் பின்னர் தன்னுடைய அப்பாவின் விருப்பத்திற்கு இணங்க மீண்டும் லயோலா கல்லூரியில எம்பிஏ சேர்ந்திருக்கிறார். ஆனால் விதி வேறு விதமாக விளையாடி இருக்கிறது. இவர் காலேஜுக்கு தனது டூ வீலர்ல போய் கொண்டிருக்கும் பொழுது பயங்கரமான ஒரு பெரு விபத்துல சிக்கி ஹா ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தனது கால் செயலிழந்து விடக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூணு அறுவை சிகிச்சைகளை இவர் காலில் மேற்கொண்டிருக்கிறார். மூன்று ஆண்டுகள் இவர் படுக்கையிலேயே இருந்திருக்கிறார். இன்றைக்கும் சினிமாவில் நடிகர் விக்ரம் நடக்கும் போதோ இல்லை ஓடும் பொழுதோ இல்லை சண்டை காட்சிகளை நடிக்கும் போதோ அவர் காலில் கொஞ்சம் வித்தியாசம் இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். லயோலா கல்லூரியில தனது முதுகலை பட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போதே சில விளம்பரங்களை நடித்து வந்த அவரை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் அவரது அடுத்த படமான என் காதல் கண்மணி என்ற படத்தில் நடிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல ஒப்பந்தம் செய்தார். அதற்குள் அவருக்கு நடந்த விபத்தினால அதில் நடிக்க முடியாவிட்டாலும் அதிலிருந்து சரியாகி வந்தவுடன் ஷூட்டிங்கை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் பெருந்தன்மையாக சொன்னதை அடுத்து வெகு விரைவிலேயே தன்னுடைய தன்னம்பிக்கையினாலும் பயங்கரமான பயிற்சியினாலும் தன்னுடைய காலை சரி செய்து கொண்டு அந்த படத்துல கமிட் ஆகி நடித்து முடித்து கொடுத்திருக்கிறார். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல வெளியானது. ஆனா என்ன துரதிருஷ்டவசமோ அந்த படம் சரியா போகல. விக்ரம் அவர்களை தமிழ் திரையுலகில் அறிமுகம் செய்த ஸ்ரீதர் அவர்கள் அவருக்கு இரண்டாவது பட வாய்ப்பையும் தந்திருக்கிறார். ஏன்னா விக்ரம் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இவரை எப்படியாவது ஒரு நல்ல ஹீரோவா ஆக்கிரணும் அப்படின்னு ஸ்ரீதர் அவர்கள் நினைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தந்துவிட்டேன் என்னை படத்தில் நடித்த விக்ரமுக்கு எஸ் பி முத்துராமன் அவர்களின் படமான காவல் கீதம் மற்றும் பி சி ஸ்ரீராம் அவர்களின் படமான மீரா போன்ற படங்கள்ல நடிக்க வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்திருக்கிறது. இவர் மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இவருக்கு சரியான பிரேக் கிடைக்காம இருக்குது. ஏன் இவரை எப்படியாவது நம்ம உயர்த்திடணும் அப்படின்னு அந்த இயக்குநர்கள்லாம் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அதன் பின்னர் இரண்டு ஆண்டுகள் தெலுங்கு மற்றும் மலையாள திரையுலகத்துல பிஸியாக இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல புதிய மன்னர்கள் என்ற படம் மூலமாக மீண்டும் தமிழுக்கு வந்திருக்கிறார். அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை தராததுனால மீண்டும் தெலுங்கு மற்றும் மலையாளத்துல தொடர்ந்து நடித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல அமிதாப் பச்சன் அவர்களின் தயாரிப்புல உருவான உல்லாசம் என்ற படத்துல அஜித்குமாருடன் இணைந்து நடித்திருக்கிறார். அதன் பின்னர் அவர் கண்களின் வார்த்தைகள், ஹவுஸ்புல், சேது, சிறகுகள், விண்ணுக்கும் மண்ணுக்கும், தில், காசி, ஜெமினி, சாமுராய், கிங், காதல் சடுகுடு, சாமி, பிதாமகன், அருள், அந்நியன், மஜா, பீமா, கந்தசாமி, ராவணன், தெய்வ திருமகள், ராஜபாட்டை, தாண்டவம், டேவிட் போன்ற பல படங்களை நடித்து தமிழ் திரையுலகத்துல தனக்கென்று தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். பொதுவாக தமிழ் சினிமாவில் நல்ல கமர்ஷியல் ஹீரோவாக இருக்கிற எந்த ஹீரோவும் தன்னுடைய உடலை வருத்திலாம் நடிக்க மாட்டாங்க. ஆனா விக்ரம் மட்டும்தான் கமர்ஷியல் படங்களும் பண்ணுவார், தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களையும் செய்வார். இப்படி கலவையான ரெண்டு படங்களையும் ரொம்ப பேலன்சிங்காக நடித்து கொண்டு இந்த திரைத்துறையில தனக்கென்று தனி முத்திரை இவர் பதித்திருக்கிறார். தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமானாலும் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் பிற மொழிகளில் நடித்த படங்களின் பட்டியல்: ஹிந்தியில ராவன், டேவிட், மலையாளத்துல துருவம், மாஃபியா, சைன்யம், ஸ்ட்ரீட், மயூரன்ரியம், இந்திரபிரஸ்தம், ராசபுத்திரன், இது ஒரு ஸ்நேக கதா, ரெட் இந்தியன்ஸ், இந்திரியம், தெலுங்குல சிறுநவுலா வரமிஸ்தாவா, பங்காரு குடும்பம், அடால மஜாக்கா, அக்கா பாகுன்னாவா, குரல்ல ராஜ்யம், நைன் லேலாலு, யூத். ரெண்டாயிரமாவது ஆண்டுல நடிகை மீனாவுடன் இணைந்து ஒரு பாப் ஆல்பம் ஒன்றையும் இவர் வெளியிட்டார். அதுல அவரும் மீனாவும் இணைந்து பாடியிருப்பாங்க. இதை தொடர்ந்து ஸ்ரீ, ஜெமினி, கந்தசாமி, மதராசப்பட்டினம், மல்லனா, தெய்வ திருமகள், நன்னா, ராஜபாட்டை, வீடிந்தே, டேவிட் ஆகிய படங்கள்ல ஒரு சில பாடல்களையும் பாடியிருக்கிறார். நடிகர் விக்ரம் அவர்கள் அமராவதி படத்துல அஜித்குமாருக்கும், காதலன் படத்துல பிரபுதேவாவிற்கும், குருதி புனல் படத்தில் ஜானுவுக்கும், மின்சார கனவு படத்துல பிரபுதேவாவிற்கும் மற்றும் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல அப்பாஸிற்கும் பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். ரீல் லைஃப் இன்டர்நேஷனல் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கிய அவர் அந்த நிறுவனத்துல இருமொழி படமான டேவிட் என்ற படத்தை தயாரித்தார். மேலும் அவர் மஜா படத்துல துணை இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறார். சஞ்சீவனி ட்ரஸ்டின் விளம்பர தூதராக இருந்து வரும் அவர் தனது ரசிகர் மன்றம் மூலமாக ஏழை குழந்தைகளுக்கு கல்வி, ஏழை மக்களுக்கு இலவச இதய அறுவை சிகிச்சை, இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவி என்று பல்வேறு சமூக நலத்தொண்டுகளையும் செய்து வருகிறார். தனது ஒவ்வொரு பிறந்த தினத்தன்றும் கண்தான முகாம் அமைத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அவர் கற்க கசடர மற்றும் பச்சை புரட்சி என்ற ரெண்டு சமூக நல திட்டங்களை விரைவில் அறிமுகப்படுத்தவும் உள்ளாராம். நடிகர் விக்ரம் அவர்கள் கேரளாவை சேர்ந்த சைலஜா பாலகிருஷ்ணன் என்பவரை குருவாயூரில் வைத்து திருமணம் செய்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் அக்ஷிதா என்ற மகளும் துருவ் என்ற மகனும் இருக்கிறாங்க. நடிகர் விக்ரம் அவர்கள் சினிமா பயணத்தோட ஆரம்பத்திலிருந்து படங்களுக்காக பல கஷ்டங்களை அனுபவித்து நடித்து வெற்றி கண்டவர் தான் இவர். ஒரு படத்துக்காக தன்னை எந்த அளவிற்கும் கஷ்டப்படுத்திக் கொள்வார். அதற்கு உதாரணமாக நிறைய படங்களை கூறலாம். சேதுல ஆரம்பிக்கப்பட்ட அப்படியான முயற்சிகள் ஐ வரைக்கும் பிரமாதமாக இவருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். உடல் எடையை முழுவதும் குறைத்து எல்லோரையும் வியக்க வைப்பார். திடீரென்று இவர் உடல் எடை கூட்டுவார். இவர் நடித்த சேது, பிதாமகன், தெய்வ திருமகள், ஐ, காசி இந்த மாதிரியான படங்களை உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் வேற யாராலும் பண்ணவே முடியாது அப்படிங்கிற நிலையில தான் இருக்கிறது. நடிகர் விக்ரமனுடைய இயற்பெயர் கென்னடி. இவரை வீட்டில செல்லமாக கென்னி அப்படின்னு அழைத்து வந்திருக்கிறாங்க. விக்ரமிற்கு அந்த பெயர் பிடிக்கவில்லையா, எனவே தனது பெயரை விக்ரம் என்று மாற்றிக் கொண்டிருக்கிறார் சினிமாவுக்காக. இதற்கு ஒரு காரணமும் உண்டா. அப்பா விக்டரின் பெயர்ல வி ஐ, தனது கென்னடி என்ற பெயரிலிருந்து கே, அம்மாவின் ராஜேஸ்வரி பெயரிலிருந்து ஆர் ஏ மற்றும் தனது சூரிய நட்சத்திரமான ராம், இதை எல்லாவற்றையும் சேர்த்து தான் விக்ரம் அப்படின்னு வைத்து கொண்டாராம். இதுவே அவருடைய பெயருக்கான காரணம். அப்புறம் இவரை பற்றியான சுவாரஸ்ய விஷயங்கள்ல பாம்பே திரைப்படத்துல அரவிந்த் சுவாமிக்கு முன்னர் நடிக்க இருந்த நடிகர் விக்ரம் தான். விக்ரமை வைத்து சில காட்சிகள் படமாக்கப்பட்டு அதற்கப்புறம் நின்று விட்டதாம். பின்னர் வேறு படத்திற்காக வளர்த்த தாடியை ஷேவ் செய்ய முடியாத நிலையால் பாம்பே படத்தில் நடிக்க முடியாமல் போனதென்றும் இவர் பதிவு செய்திருக்கிறார். விக்ரம் மாடலிங் மூலம் தனது நடிப்பு வேட்கையை துவக்கினார். பிறகு சில சின்ன சின்ன வேடங்களை நடித்தார். இவர் மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடித்து அங்க முன்னணி ஹீரோவாக தற்பொழுது இருக்கிறார். சைலஜாவுடனான விக்ரமின் திருமணம் குருவாயூர் கேரளாவிலும் லயோலா சர்ச்சிலும் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இவர் பெரிய விபத்துல ஏற்பட்டு இவர் மரணத்தை தொட்டு விட்டு வந்திருக்கிறார் என்றே சொல்ல முடியும். வித்தியாசமான வேடங்கள் நடிப்பது மட்டுமின்றி பாடல் பாடுவது, டப்பிங் பேசுவது போன்ற பன்முக திறமை கொண்டிருப்பவர் தான் விக்ரம் அவர்கள். ஜெர்மன் மொழியில மொழிபெயர்ப்பாகி வெளியான முதல் இந்திய திரைப்படம் மணிரத்னம் இயக்கத்துல விக்ரம் நடிப்பில் வெளியான ராவணன் திரைப்படம். விக்ரமனின் தந்தையும் நடிகர் தான். விக்ரமன் புகழ்பெற்று இருந்த போது அவங்க அப்பாவுக்கு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பித்தது. இது அவங்க அப்பாவுக்கு ஒரு பெருமையாக இருந்ததாம். விக்ரமின் தந்தை ஆல்பர்ட் விக்டரும் தமிழ் திரைப்படங்களை நிறைய நடிக்க ஆரம்பித்தார். அவர் விஜயின் கில்லி, திருப்பாச்சி படங்களை நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் தனக்கான இடத்தை பிடிக்க தொடர்ச்சியாக எட்டு ஆண்டுகள் கடுமையாக இவர் போராடி இருக்கிறார். ஹீரோவாக இந்த தமிழ் சினிமாவில் நிலைத்து இருப்பதற்கு நிறைய ஆண்டுகள் பிடித்தன. இவர் பட்ட கஷ்டங்களை மற்ற நடிகர்கள் பட்டிருந்தா சினிமாவே வேணாம் அப்படின்னு விட்டுட்டு ஓடி இருப்பாங்கன்னு தான் சொல்றாங்க. மலையூர் மம்பட்டியான ஹீரோ தியாகராஜன் நடிகர் விக்ரமுக்கு மாமா முறை. ஆனாலும் இந்த சினிமாவில் விக்ரம் ஜெயிப்பதற்கு தியாகராஜனோ அவரது மகன் பிரசாந்தோ ஒரு சிறு துரும்பையும் எடுத்து போடவில்லையா. லயோலா கல்லூரியில் ஆங்கிலம் பயின்றவர் விக்ரம். இவரது பேட்சில தான் அரவிந்த் சுவாமி, தெலுங்கு நடிகர் வெங்கடேஷ் மற்றும் இயக்குனர் தரணி ஆகியோர் படித்திருக்கிறாங்க. சீயான் விக்ரம் அவர்கள் வாங்கிய விருதுகள் ரெண்டாயிரத்தி மூணுல பிதாமகன் திரைப்படத்தின் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தெய்வ திருமகள் படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கௌரவ டாக்டர் பட்டத்தை பீப்புள்ஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் மிலன் வழங்கி கௌரவித்தது. தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளான சிவாஜி கணேசன் விருதை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலும், சேது படத்திற்காக ஸ்பெஷல் ஜூரி விருதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலும், பிதாமகன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலும் இவர் பெற்றிருக்கிறார். பிலிம்பேர் விருதுகளை சேது திரைப்படத்திற்காக ஸ்பெஷல் விருதையும், காசி, பிதாமகன், சாமி, அன்னியன், ராவணன் மற்றும் தெய்வ திருமகள் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதையும் பெற்றிருக்கிறார். விஜய் விருதுகளை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் ஐகான் ஆஃப் the year என்றும், ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் சிறந்த நடிகருக்காக ராவணன் மற்றும் தெய்வ திருமகள் திரைப்படத்திற்காக இவர் வாங்கினார். சிறந்த நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருதை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காசி படத்திற்காகவும், சர்வதேச தமிழ் பட விருதை ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெமினி படத்திற்காகவும், அம்ரிதா பட விருதை ரெண்டாயிரத்தி பத்துல ராவணன் படத்திற்காகவும், விகடன் விருதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தெய்வ திருமகள் படத்திற்காகவும் இவர் வென்றிருக்கிறார். ராசி இல்லாத நடிகர் என்று இந்த தமிழ் சினிமாவில் ஒதுக்கப்பட்ட நடிகர் விக்ரம் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய கடுமையான உழைப்பின் மூலம் ஒரு முன்னணி நடிகராக இந்த தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய வாழ்க்கை கடுமையான உழைப்பும் தன்னம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில யாரு வேண்டுமானாலும் உச்சத்திற்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கான சரியான எடுத்துக்காட்டு இதுவே சீயான் விக்ரம் உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.